கனடாவின் ஒன்டாரியோவில் சமீபத்திய ஆண்டுகளில் பாடசாலைகளில் வன்முறை சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு இடையில் மாத்திரம் நான்காயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட பாடசாலை வன்முறை சம்பவங்கள் ஒன்டாரியோவில் பதிவாகியுள்ளன. இந்த நிலையில் கல்வி மற்றும் மாணவர் ஆதரவில் அரசாங்கம் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என எதிர்க்கட்சிகள் கோருகின்றன. இந்த பிரச்சினை அதிகரித்து வருவதாக கல்வி அமைச்சும் ஏற்றுக்கொண்டுள்ளது. அதிக உளவியலாளர்கள், சமூக பணியாளர்கள், இளைஞர் பணியாளர்கள் மற்றும் கல்வி உதவியாளர்களை பணியமர்த்துவது உள்ளிட்ட பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு அதிக நிதியை வழங்கியுள்ளதாகவும் அமைச்சகம் கூறுகிறது. இருப்பினும் உதவி இன்னும் போதுமானதாக இல்லை என்றும் சிறப்பு அல்லது மனநல தேவைகளை கொண்ட பல மாணவர்களுக்கு சரியான நேரத்தில் ஆதரவு கிடைக்கவில்லை என்றும் ஆசிரியர்கள் சங்கங்கள் கூறுகின்றன. குறைவான சிறப்பு திட்டங்கள் மற்றும் போதுமான பயிற்சி பெற்ற ஊழியர்கள் இல்லாததால் பிரச்சினைகள் மோசமடைவதற்கு முன்பு அவற்றை சமாளிப்பது கடினமாகி வருவதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். இவ்வாறு இருக்க போலீஸ் அதிகாரிகளை மீண்டும் பாடசாலைக்கு கொண்டு வர அரசாங்கம் விரும்புகிறது. ஆனால் மாணவர்களுக்கு ஆதரவு அளிப்பதற்கும் நெருக்கடிகளை தடுப்பதற்கும் பாடசாலைகளில் அதிக அக்கறையுள்ள பெரியவர்களை பணியமர்த்துவதே உண்மையான தீர்வாக அமையும் என விமர்சகர்கள் கூறுகின்றனர்.